வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நம்ம gunaseelam கோவிலை பற்றி நிறைய வீடியோக்கள் தெளிவாக பதிவிட்டிருந்தேன். அந்த கோவிலை பற்றி தெரிந்து கொண்டு எங்கிருந்தெல்லாமோ இன்னைக்கு அந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்கின்ற பக்தர்களை பார்க்கும்போது அவர்கள் ஃபோன் செய்து நான் இந்த கோயிலுக்கு போறேங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவா சந்தோஷமா இருக்கு. ஏன்னா திருப்பதிக்கு நிகரான திருத்தலம் அப்படின்னு பல கோவில்களை, பல பெருமாள் கோவில்களை நாம இங்கே சொல்றோம். இங்கே உண்மையிலேயே திருப்பதிக்கு நிகரான திருத்தலம் அப்படிங்கிற பெருமை மிக்க தலம் தான் திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற gunaseelam பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில். இந்த பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள், பிரசன்ன வெங்கடேச பெருமாள், gunaseelam perumal, இப்படி பல திருநாமங்கள்ல அந்த gunaseelam பெருமாளை நாம கொண்டாடி பூரிக்கிறோம். திருவனந்தபுரத்திலிருந்து ஒரு ஐயா பேசியிருந்தார். என்னுடைய தங்கை மகனுக்கு திருமணமே நடக்கலை, என்னுடைய தங்கை மகன் இந்த வருடம் கோயிலுக்கு சென்று தரிசனம் பண்ண முடியாது, என் தங்கையோட கணவர் இறந்துட்டாரு, அதனால ஒரு வருஷம் எந்த பிரார்த்தனையும் அப்படியெல்லாம் வைக்க முடியாது, அவருக்கு பதிலாக நான் செல்லலாமா அப்படின்னு கேட்டிருந்தார். பிரார்த்தனைங்கிறதே நாம நமக்காக வேண்டிக்கிறது மட்டுமே இல்லைங்க. பிரார்த்தனை நாம பிறருக்காக வேண்டிக் கொள்வதும் கூட பிரார்த்தனையினுடைய முக்கியமான அம்சம். இன்னும் சொல்ல போனா பெருமாள் நமக்கு நாம பெருமாள் என்ன செய்கிறார் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா நாம அவருடைய திருச்சந்நிதியில வந்து நிற்கும் போது நாம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு தெரியும். அப்படி நாம இன்னொருவருக்காக, இன்னொருவருடைய நலனுக்காக நாம பிரார்த்தனையை அவருடைய திருவடியில சமர்ப்பிக்கும் போது அந்த gunaseelam perumal, அடாடா உனக்குன்னு எதுவும் கேட்காம அடுத்தவருக்காக கேட்கிறியா அப்படின்னு உடனே அதை செய்து கொடுப்பார். உடனே அருளுவதற்கு ஓடோடி வந்து நிற்பாராம். ஏதேனும் ஒரு ரூபத்தில், ஏதேனும் ஒரு வடிவத்தில் gunaseelam perumal நமக்கு இப்படி நம்முடைய பிரார்த்தனையை, அதுவும் அடுத்தவருக்கான பிரார்த்தனையை செய்யும் போது ஓடி வந்து அருள பண்ணுவார் அப்படின்னு அந்த புராணம், ஸ்தல புராணம் சொல்லுது. அந்த கோவிலினுடைய பரம்பரை ட்ரஸ்டியான அந்த கோவிலினுடைய பிச்சுமணி பட்டாச்சாரியார், பிச்சுமணி அண்ணா அவர்கள், ஐயங்கார் அண்ணா அவர்கள், அவரை வந்து என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அவருடன் நிறைய கலந்துரையாடும் போது இந்த கோவில் பற்றி பல விஷயங்களை ஸ்லாகித்து ஸ்லாகித்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு விகசிப்பா இருக்கும், நெகிழ்ந்து போயிருக்கேன் நான். இன்னொன்று, கோவிலே வாழ்க்கை அப்படின்னு கோவிலுக்கு, அதாவது நம்ம ஏதோ ஒரு பணி செய்வோம், கோவிலுக்கு திருப்பணிகள் இடையில இடையில செய்வோம். ஆனா கோயிலுக்கு திருப்பணி செய்வதையே, அந்த கோவிலுக்கு உண்டான கைங்கரியங்களை செய்வதையே தன் வாழ்நாள் கடமையாக, ஏன் தன்னுடைய வாழ்நாளாகவே நினைத்து கொண்டிருக்கிறவர் தான் பிச்சுமணி ஐயங்கார் அண்ணா. அந்த பிச்சுமணி ஐயங்கார் அண்ணா இப்ப அடுத்த வருடம் 2026ஆம் வருடத்துல இந்த கோவிலுக்கு உண்டான சம்ரோக்ஷணம்னு சொல்லப்படுகிற கும்பாபிஷேகத்தினுடைய திருப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ எங்கிருந்தெல்லாமோ வர தொடங்கிட்டாங்க, எங்கிருந்தெல்லாமோ நன்கொடைகள் அனுப்பிட்டு இருக்காங்க, உங்க வீடியோவை பார்த்ததா சொல்றாங்க அப்படின்னு பிச்சுமணி ஐயங்கார் அண்ணா சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவு. நான் சக்தி விகடன்கிற பத்திரிகையில உதவி பொறுப்பாசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல நான் தமிழகம் முழுவதும் பல கோவில்களுக்கு சென்றிருக்கிறேன். அந்த பல கோவில்களுக்கு சென்றதோடு மட்டுமல்லாமல் அந்த கைங்கரி, அதாவது பூஜைகளே இல்லாத, சிதிலமடைந்து வழிபாடுகளே இல்லாமல், சந்நிதிகளே இல்லாமல் இருந்த எத்தனையோ கோவில்களை பற்றி நான் எழுதி அந்த கிராமத்துல இருக்கிற கோவிலுக்கு எந்த ஊர்ல இருந்தோ அங்க நிதிகள் கொண்டு வந்து கொண்டு வந்து குவித்தார்கள். திண்டிவனம் பக்கத்துல அண்டம்புத்தூர்னு ஒரு கோவில், அப்படி எழுதிதான் கிட்டத்தட்ட 98 லட்சம் ரூபாய் அந்த கோவிலுக்கு கிடைத்து அங்க கும்பாபிஷேகம் நடந்து, இப்போ அடுத்த வருஷம் கும்பாபிஷேக திருப்பணிக்காக அந்த கோவில் இப்போ திருப்பணிகள்ல இறங்கி இருக்கிறதாக அந்த கோவில்காரங்க சொன்னாங்க. இது மட்டும் இல்லாம தஞ்சாவூர் பக்கத்துல ஈஓவாக வேலை பார்த்து பணி ஓய்வு பெற்ற கோவிந்தராஜ் அண்ணா என்பவர் என் மனசுக்கு ரொம்பவே நெருக்கமானவர். அவருடன் பணியாற்றி கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல பல சிதிலமடைந்த கோவில்களை எனக்கு அவர் கைகாட்டினார். நான் என் கையால் அந்த கோவிலை எழுதினேன். அந்த கோவிலுக்கு நிறைய நிதிகள் கிடைக்கப்பட்டு அந்த கோவிலுக்கு சந்நிதி இல்லாமல் இருந்தது, சந்நிதி கிடைக்கப்பட்டது, வழிபாடு நடத்தப்பட்டது, பூஜைகள் நடத்தப்பட்டு இன்னைக்கு 2 கால பூஜை அப்படின்னு தான் நடந்துச்சு. இதே போல புதுக்கோட்டை மாவட்டத்துல களமாவூர் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த கந்தசாமி அப்படிங்கிற ஒரு சிவனடியார், அவர் எப்போதும் ஒரு காவி வேஷ்டியும் ஒரு காவி துண்டும் தான் அணிந்திருப்பார்.
ருத்ராட்ச மாலையோடு தான் இருப்பார். அவர் காலமாயிட்டார், அவர் இறைவனடி சேர்ந்துட்டார். அவர் பல கோவில்கள், நீர்பழனின்னு ஒரு கிராமம், களமாவூர்னு ஒரு கிராமம், அப்புறம் கீரனூருக்குள்ளார ஒரு கிராமம், அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போகும்போது உள்ளுக்குள்ளார கிராமத்துல ஒரு கிராமம் ஒரு கோவில், தொண்டைமாநல்லூர் அப்படிங்கிற ஒரு கோவில் ஊர்ல இருக்கிற சிதம்பரேஸ்வரர் அப்படின்னு, இது மாதிரி பல கோவில்களுக்கு அவர் மாதா மாதம் சம்பளத்துல ஒரு பகுதியை ஒதுக்கி அந்த கோவிலுக்கு விளக்குக்கு எண்ணெய், திரி, ஊதுபத்தி, தீப்பெட்டி, நெய்வேத்திய பொருட்கள் அப்படின்ட்டுலாம் கொண்டு போய் அந்த கோவிலுக்கு பூஜைகள்லாம் செய்துட்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். அந்த கோவில்களுக்கெல்லாம் நான் போய் பார்த்து அதை பற்றி எழுதி அந்த கோவிலுக்கெல்லாம் திருப்பணிகள் நடந்து நிறைய நிதி உதவியெல்லாம் கிடைச்சது. இந்த உலகத்துல எங்கிருந்தெல்லாமோ பக்தர்கள் குவிந்து இருக்கிறவங்க. எனக்கு தெரிந்து ஒரு பெருமாள் கோவிலை பத்தி நான் எழுதினப்ப வெளிநாடுகள்ல லண்டன்லையும் அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் இருக்கிற நிறைய ஐயங்கார் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அதே போல மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் அந்த கோவிலுக்கு அங்கிருந்தபடியே நிதி உதவி செய்து அங்க ஒரு 20 பேர்கிட்ட நிதி உதவி கலெக்ட் பண்ணி அந்த பெருமாள் கோவிலுக்கு கைங்கரியம் செய்தார்கள். இதே போல திருச்சியிலிருந்து 24 கிலோமீட்டர்ல இருக்கிற அந்த gunaseelam பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள் திருக்கோவிலுக்கும் இப்பொழுது திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கோபுரம் அமைக்கும் பணி நடந்துட்டு இருக்கு. மனசை லேசாக்குகிற ஒரு தலம் gunaseelam. மனசில் இருக்கிற கவலைகளை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு தலம் gunaseelam. மனசு பிரம்மை பிடித்தது போல இருக்கு, மனசுல ஒரு தேவையே இல்லாத எதற்காகவோ யாருக்காகவோ ஒரு பயம் சூழ்ந்திருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க, இன்னும் சொல்ல போனால் பைத்திய நிலைன்னு சொல்றோம்ல, உன்மத்த நிலைன்னு சொல்றோம்ல, சித்த பிரம்மை பிடித்தவர் அப்படின்னு சொல்றோம்ல, அவர்களுடைய மனசை குணமாக்கி பூரணமாக பழைய சகஜ நிலைக்கு கொண்டு வருகிற திருத்தலம் தான் gunaseelam. அப்படி கொண்டு போவர் தான் gunaseelam perumal. குணத்தை சீராக்குகின்ற, செம்மையாக்குகின்ற, வளமாக்குகின்ற, வழிகாட்டுகின்ற, மனோபலத்தை தருகின்ற ஒரு திருத்தலம் தான் gunaseelam. இந்த gunaseelam பெருமாளுக்கு நாம் செய்கிற ஒவ்வொரு கைங்கரியமும், நாம் வழங்குகின்ற ஒவ்வொரு நன்கொடையும் மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு திருப்பித் தரும். பெருமாளுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக தந்துடும். உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேரிடம் அந்த கோவிலுக்கு நிதியளிப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டு இங்கே கொடுத்திருக்கிற அந்த பிச்சுமணி ஐயங்கார் அண்ணாவுடைய தொலைபேசி எண்ணுக்கு அவருக்கு ஃபோன் செய்து அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். அந்த திருப்பணிக்கான அந்த ட்ரஸ்ட்டு அக்கௌண்ட் நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு அந்த கோவிலுக்கு உங்களுடைய கைங்கரியத்தை எங்கிருந்தோ வழங்குங்கள்.
முடிந்தால் நீங்கள் வெளிநாட்டிலிருந்து எப்போது வருகிறீர்களோ அப்போது உங்களுடைய 2 மாத விடுமுறையில் ஒரே ஒரு நாளாவது gunaseelam perumal சன்னதியில் போய் நின்றுடணும் அப்படின்னு நீங்கள் கவனமாக இருங்கள். அப்படி போய் நின்னீங்கன்னா, ஓ நீதானா அது அப்படின்னு பெருமாள் உங்களுக்கு கேட்பார். அந்த குரல் உங்களுக்கு கேட்கும். ஏன்னா பெருமாள் அத்தனை சாநித்தியம் இருக்கும். கையில் செங்கோலுடன் ஆட்சி செய்வதாக இங்க மன்னர்களை பற்றி சொல்கிறோம் இல்லையா? உண்மையிலேயே ஒரு செங்கோல் வைத்துக்கொண்டு அந்த செங்கோலுக்கு தக்கபடி நல்லவர்களுக்கு நல்ல நல்ல பலன்களையும், துர்க்குணம் கொண்டவர்களுக்கு தீயவர்களுக்கு அவர்கள் திருந்துவதற்கான நல்ல நல்ல புத்திகளையும் தந்து அருள்பவர்தான் gunaseelam perumal. குணசீலத்தில் அங்கேயே தங்கியிருந்து சித்த பிரம்மை நீங்க பெற்ற எத்தனையோ பக்தர்கள் இன்றைக்கும் அங்கே வந்து குடும்ப சகிதமாக வந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலிருந்து மீண்டு வந்து திருமணம் செய்து குழந்தையோடு வந்து அங்கே தரிசனம் செய்து வருடா வருடம் 2-3 முறை வந்து தரிசனம் செய்து அந்த கோவிலுக்கு தங்களால் ஆன நிதி உதவி பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை நான் பார்த்திருக்கிறேன். gunaseelam perumal நம் குணத்தை சீராக்குவார். இவன் குணம் கெட்டு கிடக்காண்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி நம்முடைய குணம் கெட்டு கிடந்தாலும் அதை பண்பட்டு மாற்றக்கூடியவர் தான் பிரசன்ன வெங்கடேச பெருமாள். gunaseelam கோவிலுக்கு ஒரு முறையேனும் சென்று குடும்பத்தோடு சென்று தரிசியுங்கள். வாழ்க்கையில நிறைய தடைகள் இருக்கு. எனக்கு மேலதிகாரியா இருக்கிறவன் அவன் பெண்கள் தொடர்புல இருக்கான், அவன் வந்து அரசியல் செய்கிறான், அவன் வந்து எங்களை வளர விட மாட்டேங்கிறான் அப்படின்னு இருந்த ஒருத்தர் அந்த கோவிலுக்கு சென்று அங்கே வெள்ளை மொச்சையை அவருடைய எடைக்கு எடை, அவர் 52 கிலோன்னு வைங்க, அந்த 52 கிலோ வெள்ளை மொச்சையை அந்த கோவிலுக்கு தானமாக வழங்கினார்கள். அப்படி அவர் வழங்கிய ஒரு மண்டல காலத்திற்குள் அந்த பெண் தொடர்பு கொண்ட அந்த மேல் அதிகாரி அந்த முதல் கட்டமாக அந்த அலுவலகம் விசாரணை நடத்தி அந்த பெண்ணை வீட்டுக்கு அனுப்பியது. அந்த மேல் அதிகாரியின் அரசியல் சூழ்ச்சிகளை எல்லாம் அடக்கி வாசிக்க வைத்தது. அவரை அடங்கும்படி செய்தது. 6 வருடமாக கிடைக்காத பதவி உயர்வு இப்போது கிடைத்து விட்டதாக அந்த அன்பர் எனக்கு போன் மூலம் சொன்னார். வெண் மொச்சைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. வெண் மொச்சையை திருப்பதி பெருமாளுக்கு சமர்ப்பித்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இங்கே gunaseelam பெருமாளுக்கு, திருச்சி gunaseelam பெருமாளுக்கு வழங்கினாலும் அந்த அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கப்பெற்று நாம் இந்த இம்மையில், பரமபத வாழ்க்கை என்பது வேறு, இந்த இம்மையில் நாம் சந்தோஷமாக பரிபூரணமான நிம்மதியோடு வாழலாம். அப்படி வாழச் செய்பவர்தான் gunaseelam பிரசன்ன வெங்கடேச பெருமாள். நமஸ்காரம்.